ஹரி ஓம். பணம் வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே ஒரு அத்தியாவசியமாக தான். அது வந்து பணம் சமயத்தில் நமக்கு தேவைன்னு இருக்கிறப்போ கிடைக்கலன்னா நம்ம எவ்வளோ தவிச்சு போகிறோம் பார்த்தீங்களா? பணம் இல்லைன்னா யார்கிட்ட கேட்கறது கஷ்டமாக இருக்கும். ஓ ஒரு கடன் வாங்குறது எல்லாமே இருக்கும் நம்மளுக்கு. அப்போ வந்து பணத்தோடைய அருமை நம்மளுக்கு நல்லா இருக்கணும். இது வந்து நம்ம பணம் வந்து நம்ம எப்பயுமே செழிப்பாக நம்மக்கிட்ட இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு மந்திரம் ப- பார்க்கலாமா? இப்போ இது வந்து ஏழு கா கால காலையில் அவங்கவுங்க நாட்டுப்படி உங்கள் காத்தால எழுந்து வடக்கு நோக்கி உட்காரணும். வடக்கு நோக்கி உட்காந்துட்டு உதயம் மாற சூரிய உதயம் ஆகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணணும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் முன்னாடி பண்ணி பதினஞ்சு நிமிஷமும் பண்ணணும். அப்போ உதயத்துலேருந்து அதுலேயே அந்த இதுலேருந்து கனெக்ட் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நீங்கள் பண்ணீங்கன்னா ஆகும். இது எப்படி பண்ணணும்னா, இடது கையில் வந்து ஒரு சங்க முதிரை மாதிரி இப்படி வந்து இந்த இடத்துல இப்படி கையை வச்சு இப்படி வச்சுக்கணும். சங்க முதிரை, குபேரர் முதிரை வலது பக்கம் வச்சு அதே மாதிரி இப்படி தொடையில வச்சுட்டு மேல் நோக்கி உங்க குபேர வந்து ஸ்ரீம் ஸ்ரீம்னு வைக்கணும். மகாலட்சுமியோட மந்திரம் ஸ்ரீமை நோக்கி நீங்க வந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே நீங்க ப- வ- வ- ம- தியானம் மாதிரி பண்ணீங்கன்னா, வடக்கு நோக்கி பண்ணீங்கன்னா, அதாவது அஹ் உங்களுக்கு இதனுடைய வ- பண தவிப்புன்றது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அதனோட ஃப்ளோ வந்து, அதாவது மணி ஃப்ளோன்னுவாங்க, அந்த மணி ஃப்ளோ ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எந்த விதத்துல வரும்னு உங்களுக்கே தெரியாது. அது வந்து நீங்க பரிபூர்ணமா செய்யறப்ப, நம்பிக்கையோட பண்றப்ப உங்களுக்கு கண்டிப்பா அந்த மணி ஃப்ளோ வந்து நிறைய வரும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்க கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you.